Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய shorts நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்கின் ஒயிட்னிங்காக நம்ம லாஸ்ட் வீக் பார்த்த உளுந்த பருப்பு பாதாம் கசகசா பவுட்ரு, இந்த பவுடரை மிக்ஸ் பண்ண பாதாம் உளுந்த பருப்பு சோப்பும், அதுக்கப்புறம் பாதாம் உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் கசகசா, இது மூணுமே ட்ரை பண்ணி நம்ம பவுட்ரு பண்ண ஸ்கின் ஒயிட்னிங் பேக்கும் இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ஸ்கின் ஒயிட்னிங்காக நியூவாக ரெடி பண்ண ஒரு பாதாம் உளுந்த பருப்பு சோப்பு. ஏன்னா உங்களால் வீட்டில் ரெடி பண்ண முடியாது நீங்கள் சொன்னதால நிறைய பேருக்கு டவுட்டு, இது எப்படி பவுட்ரு பண்ண முடியும், கசகசா வந்துட்டு ஆயிலாக வருமே, எண்ணெயாக வரும், ஸோ அதை எப்படி பவுட்ரு பண்ணுறது, பாதாம் பருப்பு எப்படி பவுட்ரு பண்ணுறது, எங்கள் மிக்சியில் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பவுட்ரு ஆகலை, கொருகுருன்னு தான் இருக்குது, அரைச்சாலும் கொருகுருன்னு தான் இருக்குது. ஸோ அதனால் எங்களால் வந்துட்டு இந்த பவுட்ரு ரெடி பண்ண முடியல. டெய்லியும் வந்துட்டு ஊற வச்சு அரைக்கவும் எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நாங்களே வந்து உங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணிருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி மிஷின் இருக்குது. நம்ம வந்துட்டு கேரட் பீட்ரூட் வந்து நம்ம அரைக்கிறதுக்காக தனியாக மிஷின் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் குளியல் பவுடர் அரைக்கிறதுக்கு தனியாக மிஷின் வச்சுருக்கோம். ஸோ அதேனால நம்ம கிட்ட மிஷின் இருக்கிறதுனால இதை நம்ம ட்ரை பண்ணி பவுடர் பண்ணது நமக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம். ஆல்ரெடி நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கின் ஒயிட்னிங் பவுடராக இருக்கட்டும், இல்லை அடல்ட்ஸ்க்கான ஒரு நலுங்கு மாவு பவுடராக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம மிஷின்லேயே அரைக்கிறதுனால நம்மக்கிட்ட ஓனாக மிஷின் இருக்கிறதுனால நீங்கள் மிக்சியில் போட்டால் இந்த அளவுக்கு பவுடர் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு மிஷினில் அரைச்சிருக்கோம். இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணலான்ற வீடியோவும் இந்த சோப் எப்படி ரெடி பண்ணலான்ற வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து வர சாட்டர்டே வீடியோவாக போடுறேன். இதோட மேக்கிங் வீடியோ போடுறேன். ரெண்டாவது இது வந்துட்டு ஸ்கின் ஒயிட்னிங், இந்த சோப் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், இது வந்துட்டு ஸ்கின் ஒயிட்னிங் நமக்கு கொடுக்குமானா 100% கொடுக்கும். ஏன்னா இதில் சேர்த்துக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் அப்படி. இது வந்து நீங்கள் ஹோம்மேடாக இந்த பவுடர் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும் போதுமே நிறைய பேர் வந்துட்டு லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குன்ற ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் இதை போடும் போதுமும் அந்த பவுடரில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இந்த சோப்பில் கிடைக்கும். ஏன்னா டெய்லியும் நம்ம ஒரு நாளைக்கு 4 முறை இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த சோப்பாக இருக்கும் போதும் நம்ம 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் இந்த சோப்பை யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நார்மல் ஃபேஸ் வாஷ் தான், குளிக்கும் போதும் நீங்கள் உடம்பு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பவுடர் கண்டென்ட் தான். உளுந்தம்பருப்பு, கசகசா, பாதாம், இது 3 பவுடர் கண்டென்ட் தான் இது ஃபுல்லாக இருக்குது. இது எப்படி ரெடி பண்ணுறன்ற வீடியோ நம்ம வர சாட்டர்டே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர், இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுடர் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் வந்துட்டு வாரத்தில் 2 முறை ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வந்துட்டு பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம், தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செட் ஆகாதவங்க வெறும் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டு மசாஜ் கொடுங்க. டெய்லியும் ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. நீங்கள் டெய்லியும் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்துட்டு பாத்திங் பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம். குளிச்சிட்டுக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணியிலையோ இல்லை பால்லையோ குழச்சி நீங்கள் ஃபேஸு உடம்புலலாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரை ஆகணும் அப்படின்னு ஒரு பேக் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா வாரத்தில் 2 முறை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் ஸ்கின். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்கின்னை ட்ரை ஆக்காது. நீங்கள் இதை காஞ்சிட்டுக்கு அப்புறம் வாஷ் பண்ணால் கூட ஸ்கின் ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். நமக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லைங்களா, பாதாம் பருப்புலையும் ஆயில் தன்மை இருக்குது, வழவழப்பு தன்மை இருக்குது. கசகசால இன்னும் சொல்லவே வேண்டாம். வெறும் கசகசா நீங்கள் அரைச்சாலே அவ்வளோ ஒரு ஆயிலியாக இருக்கும். உளுந்தம்பருப்பும் அப்படிதான், ஒரு மாதிரி வழவழன்னு இருக்கக்கூடியது. இது மூணு இன்க்ரீடியன்ஸுமே வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணி வாஷ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின் ட்ரை ஆகாது. உங்கள் ஸ்கின் நல்ல ஒரு வழவழப்பாக நல்ல ஒரு க்ளோவாக இருக்கும். இந்த பவுடர் வந்து கண்டிப்பாக 100% உங்களுக்கு ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லேயே ஸ்கின் ஒயிட்னிங்க்கு எது கொடுக்குன்றது தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்க்குறது. ஸோ கேரட் பீட்ரூட்டாக இருக்கட்டும், கடலை மாவாக இருக்கட்டும், ஓட்ஸாக இருக்கட்டும், இதே மாதிரி ஸ்கின் ஒயிட்னிங்க்கு எதெல்லாம் நமக்கு வந்துட்டு செட் ஆகும், எதெல்லாம் ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்குமோ அதை தான் நம்ம பார்த்து பார்த்து நம்மளோட சேனலில் போடுறோம். அதே மாதிரி தான் இந்த பாதாம் உளுந்த பருப்பு கசகசா பவுடரும் ஸ்கின் ஒயிட்னிங்கான பவுடர் தான். ஏன்னா நீங்கள் ஸ்கின் ஒயிட்னிங்க்கு நிறைய சொல்கிறீங்க, எது யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இது எல்லாமே ஸ்கின் ஒயிட்னிங்கான ப்ராடக்ட் தான். இது எல்லாமே ஸ்கின் ஒயிட்னிங்கான ஒரு பொருட்கள் தான். உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுது, உங்ககிட்ட எது அவைலபிளாக இருக்கும், நீங்கள் அதை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ஹோம் மேடில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே இது எல்லாமே ஸ்கின் ஒயிட்னிங்கான ஒரு விஷயம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஹேண்ட்மேடாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான். கெமிக்கல் எதுவும் கிடையாது. ரெண்டாவது ஆஷான எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் இதெல்லாம் கிடையாது. நம்ம ப்ராடக்ட்ல இருந்தாலும் சரி தான், நான் சொல்லக்கூடிய ஹேண்ட்மேடில் இருந்தாலும் சரி தான், எல்லாருடைய ஸ்கின்னுக்குமே சூட்டபிள் ஆகும். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து யூஸ் பண்ணும்போதும் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு பொலிவு, நல்ல ஒரு க்ளோ, ஒரு ஆரோக்கியமான ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் skin whitening கொடுக்கும், ஸ்கின் ட்ரைனஸை க்யூர் பண்ணும், ஸ்கின்னை ஹெல்த்தியாக க்ளோவாக இளமையாக வச்சிருக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய pimples, black marks, pigmentation, melasma, suntan, uneven skin tone இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி, நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட், இந்த மாதிரி நல்ல ப்ராடக்டோட மேக்கிங் வீடியோ போட மாட்டாங்க, அவங்களுடைய சீக்ரெட் சொல்ல மாட்டாங்க. பட் நம்மளுடைய சேனல் அப்படி கிடையாது. ஏன்னா கோட் மில்க் சோப்பே நம்ம தான் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ரெடி பண்ணதே. ஸோ நம்மளை பார்த்து தான் நிறைய பேர் ரெடி பண்ணி இப்போ சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கிட்ட எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. நாங்கள் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட வாங்கிக்கிங்க, இல்லை நீங்களே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் ஒரு ஸ்கின் கலர் கொடுக்கணும். ஸ்கின் கலருக்காக நான் ஏன் இவ்வளோ போராடுறேன்னா, ஸோ அதுக்காக பாதிக்கப்பட்டதுனால எனக்கு அந்த வலி தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்துட்டு ஸ்கின் ஒயிட்னிங்கான ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நான் ரெடி பண்ணுறது. ஸோ நான் வலி அனுபவிச்சேன், என்னுடைய வலி எனக்கு தெரிஞ்சு யாரும் அனுபவிக்கக்கூடாது. ஸோ அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஸ்கின் ஒயிட்னிங்காக ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி தான், பேக்காக இருந்தாலும் சரி தான், ஹேண்ட்மேடாக இருந்தாலும் சரி தான், தேடி தேடி ஸ்கின் ஒயிட்னிங்காக மெயினாக நான் போடக்கூடிய விஷயம். நிறைய பேருக்கு வந்து ஏன் இப்போ பார்த்தாலும் skin whitening product, skin whitening பேக்கே நீங்கள் போடுறீங்க, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ இதுதான் அது என்னுடைய வழி. அதனால் நான் இதை திரும்ப திரும்ப நான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். வேறு வேறு இன்க்ரீடியன்ஸ் வச்சு வேறு வேறு விஷயத்தை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ரெடி பண்ணுறதுக்கான ரீசன் இதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோப் செட் ஆகலைன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக் செட் ஆகலைன்னா அகெயின் நீங்கள் வேறு வேறு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம போடுறதுக்கு காரணம். Thanks for வாட்சிங்.